ஹாய் காய்ஸ், மணி ஏழு தான் ஆகுது. என்னடா காலையிலே லைவ் வந்துட்டிங்க பார்த்தீங்களா? ஹாய் காய்ஸ், மணி பார்த்தீங்கன்னா ஏழரை தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஏழு தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம காலையிலே லைவ் வந்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ஒரு மணி மேலே இருக்க லைவ் போட முடியாது. ஏன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று. நம்ம எங்கே இருக்கோம்னா இப்போ கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். கோயம்புத்தூரில் தான் ஃபங்க்ஷனு, அதுக்கு வந்திருக்கோம். பன்னெண்டு ஒரு மணிக்கு கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் லைவ் போட முடியாது. அதனால தான் லைவுக்கு வந்துட்டேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா காலையிலே உளறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க, புதுசாக யாராவது வந்தீங்கன்னா நம்ம சேனல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு பேர் இருக்கிறீங்க. இந்த ஒரே ஒரு மெசேஜ் பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு ஹாயை மட்டும் தள்ளி விடுங்க, தள்ளி விட்டு போயிடாதீங்க. பார்த்தீங்களா டவர்லாம் தெரியுது. மாடியில் நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். தெரியுதா மாடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பின்னாடி தெரியுதா மலை ஒன்று இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மலை. அந்த மலை எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பின்னாடி காட்டுறேன் இருங்க, வெயிட் பண்ணுங்கள், அப்படியே காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. அதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? காற்று ஜில்லுன்னு அடிக்குதுல, எனக்கு அடிக்குது, உங்களுக்கு காற்று அடிக்கிற சவுண்டு மட்டும் கேட்கும். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா வியூ. பிடிச்சிருந்தா ஒரே ஒரு யார் யார் கோயம்புத்தூரில் இருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும் அந்த ஊர், இந்த ஊரை பற்றி அருமை. சரிங்களா? லைக் பண்ணுங்கள். எழுவத்தொம்போது பேர் இருக்கீங்க, மெசேஜை தட்டி விடுங்க. நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது அந்த ஊர் பாருங்கள். இந்த இந்த ஊரில் யார் யார் இருக்கிறீங்களோ அவங்க உங்கள் ஊருக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். செட் பண்ணிடலாம் ஃபோனை அழகா. இங்கே இல்லை, இங்கே தான் செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஃபேஸ் டல்லாக தான் இருக்கும். ஏன்னா திட்டாதீங்க, காலையில என்னடா லைவ் வரான்னு. வந்தீங்கன்னா ஒரே ஒரு மெசேஜை மட்டும் போட்டு விடுங்க. அப்படி போட்டிங்கனாலும் தமிழில் போடுங்க காய்ஸ். தமிழில் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
Hi hi, first comment வந்துச்சு. ஹாய். காலையிலே லைவ் வந்துட்டுன்னு பார்க்குறீங்களா? பன்னெண்டரை மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனு, அதனால் வந்து கிளம்பிடுவோம். பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் போயிடுவோம். இங்கே தான் கோயம்புத்தூரில் தான். ஆனால் நம்ம இருக்கிறது சென்னையில், கோயம்புத்தூரில் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Good morning, good morning friends, good morning. இந்தமாரி தமிழில் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, படிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா படிக்கிறதுக்கு ஒரு ஆளை கூட உட்கார வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஊரை பார்த்தீங்களா? பின்னாடி பேக் கேம் பேக் கேமராவில் காட்டியிருப்பேன், எவ்வளோ அழகாக இருந்தது பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா அந்த ஊர்? வேணால் இன்னொரு வாட்டி வேணால் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு ஒருத்தர் இருக்கீங்களே, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அது பாருங்கள், அது தெரியுதா மலை? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மலை. எவ்வளோ வீடுங்க, நம்ம சிட்டி மாரி தாங்க. உண்மையாலுமே ஊர் நல்ல ஊருங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. கோயம்புத்தூர் நம்மளுக்கு ஓகேவாக தான் இருக்குது. அதான் ஒருத்தர் தான் இருக்கீங்க. யாராவது வந்தீங்கன்னா புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? காலையிலே எல்லாம் இன்னைக்கு சண்டே எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க. நான் மட்டும்தான் வந்துட்டேன். எங்கள் வீட்லேயே எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. காலையிலே சரி மேலே போகலாம், ஒரு லைவ் ஒன்று போடலாம், அதுக்கப்புறம் போட முடியாது. எல்லாம் கெஸ்ட்டாக வந்திருக்காங்களா, அதனால் அவங்க முன்னாடிலாம் போட முடியாது. அதனால தான் தனியாக மேலே வந்து உட்காந்து சரி ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து போட்டு லைவ் போட்டு போயிடுவோம், அதனால தான் வந்தேன். எப்பா ஜில்லுன்னு இருக்குது guys. Hi, good morning, good morning. இந்த மாரிலாம் படிச்சிருவேன் காய்ஸ். குட் மார்னிங் இந்த மாரிலாம் படிச்சிருவேன். கொஞ்சம் யாராவது பெரிய கமெண்ட் அடிக்கிற மாதிரி இருந்தால் தமிழில் டைப் பண்ணுங்கள், சரியா? தமிழில் படிப்பேன். கோயம் கோயம்புத்தூர்லேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஏன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்கேன், இங்கேருந்து தான் லைவ் போடுறேன். காற்று அடிக்கிற சவுண்டு கேட்குதுல்ல, ஜில்லுன்னு அடிக்குதுங்க காற்று. உண்மையாலுமே ஜில்லுன்னு அடிக்குது. வெயில் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, அனல் தெரியல. எனக்கு தெரியல அனல்.
காலையில் யா யாரும் வரமாட்டீங்க, கஷ்டம்தான். ஆனால் இதுக்கப்புறம் லைவ் போட முடியாதுன்னு நினைக்கிறேன் என்னால். அதனால தான் நேற்றே நான் என்ன பண்ணேன், சாப்பிட்டு வரேன்னு சொன்னேன், போட முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வந்துட்டாங்களா, அதனால் போட முடியல. நம்ம அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் போட முடியல. அதான் சரி காலையிலேயே போட்டுடலாம் லைவை. நம்ம சேனல் இப்போ என்னன்னே தெரில காய்ஸ். ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு வியூவர்ஸ் போவோம், ஒரு நார்மலாக போவோம். இப்போ சுத்தமாக போகிறதே கிடையாது காய்ஸ். சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். என்னத்துக்குன்னே தெரில, என்ன எதனா ப்ராப்ளமா? சுத்தமாக லைவ் சுத்தமாக வியூவர்ஸே கிடையாது. நம்ம ஷார்ட்டு ரீல்ஸ் பண்ணுறோம்ல, அதில் சுத்தமாக வியூவர்ஸே மிஞ்சி மிஞ்சி போனால் இரநூறு முந்நூறு பேர் பார்க்குறது பெரிய விஷயமா இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் சரியா? லைவில் மட்டும் ஃபஸ்ட்டு லைவ் வந்து என்ன சொல்கிறது, லைவ் போட்டேன்னா யாரும் பார்க்கவே மாட்டாங்க. இப்போ பரவாயில்ல, லைவில் ஓரளவுக்கு ஓகேவாக தான் தெரியுது எனக்கு. முன்னே ஃபஸ்ட்டோட இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக தான் தெரியுது. ஷார்ட்ஸில் வந்து நமக்கு சுத்தமாக வியூஸே கிடையாது கைஸ். யூடியூப் எதனா பண்ணிட்டானா என்னன்னு தெரில. சில பேருக்கு அப்படி தான் சொல்கிறாங்கல்ல, வியூவர்ஸே சுத்தமாக போடல, டவுன் ஆச்சு டவுன் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ரெகுலராக வீடியோ நானும் ரெகுலராக தான் போடுறேன். ரெகுலராக போடுறாங்களே பெரிய பெரிய யூடியூபருங்களா, அவங்களுக்கே சில பேர் வந்து வியூவர்ஸ் கம்மியாச்சு, அவங்களுக்கே கம்மியாயிடுச்சுன்னா கம்மியான மாதிரி தான் இருக்குது, ஒரு ஃபீலாக இருக்குது. ஆனால் அவங்க சேனலை நான் பார்ப்பேனா, அதனால் பை காய்ஸ். தமிழில் டைப் பண்ணுங்கள், தமிழில் தமிழில் அடிங்க, பேச முடியல, தமிழில் அடிங்க காய்ஸ். நீ பண்ண அண்ணா ப்ரோ, தமிழ் அடிங்க ப்ரோ. தமிழில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் தமிழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற பதில் நான் சொல்லுவேன். எப்பயுமே தமிழில் அடிங்க. யாராவது நம்ம சேனல் புதுசாக வந்தாலும் சரி தமிழில் டைப் பண்ணுங்கள். நம்ம ஏன் நம்ம சும்மா பெருமையாக பேசிக்கூடாதுல்ல. படிப்பேன் காய்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன், சின்ன சின்னதாக படிப்பேன், ரொம்ப பெருசாலாம் படிக்க முடியாது காய்ஸ். நீன் மட்டும் புரியுது. மணி என்ன ஆகுது? மணி இருங்க ஒரு டைம் மட்டும் பார்த்துக்கிறேன். மணி ஏழு தான் காய்ஸ் ஆகுது, ஏழு இருபது தான் ஆகுது. ஆ இவ்வளோ சீக்கிரம் எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க தெரியும், அதனால தான் வரல. இல்லைன்னா இந்நேரம் ஓரளவுக்கு நம்ம வீடியோவுக்கு வந்திருப்பீங்க.
செம்மொழி தமிழ் அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பிரகாஷ் பிரகாஷ் தானே இது? பிரகாஷா என்னது இது? பிரவீனா ஏதோ ஒன்று எழுதியிருக்கீங்க. Hi hi Akira hi. இந்த ஊரை காட்டுறேன் பாருங்க. எங்கள் அக்கான்னு நினைக்கிறேன், ஷக்கீரான்றவங்க. சரி ஆமான்னு நினைக்கிறேன். சரிங்க, இந்த ஊரை மட்டும் காட்டுறேன். இந்த ஊரை காட்டுறது இந்த மலையை தாங்க. இந்த இந்த ஊரில் இந்த மலை தாங்க. மாடி மேலே வந்து இந்த மலை சூப்பராக தெரியும். தெரியுதா? தெரிஞ்சதுன்னா ஓகே அப்படின்னு கமெண்ட் அடிங்க பார்க்கலாம். ஷாக்கிரா எங்கள் அக்கா நினைக்கிறேன். எங்கள் அக்கா தான். எங்கள் அக்கா கமெண்ட் பண்ணுறாங்க. எங்கள் செட்டிங்கோட வச்சிடலாம் ஃபோனை. எங்கள் அக்காவாக இருக்கலாம், இல்லை எங்கள் அக்கா பொண்ணு பர்கத், எல்லாருக்கும் தெரியும். என்னோடய லைவில் அவங்க தான் படிப்பாங்க, அவங்க தான் நினைக்கிறேன். ஷக்கீரா பானு இல்லையே. இவ்வளோ சீக்கிரம் வந்தது நம்ம தப்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருப்பீங்க, அதனால தான் வர முடியல. இருந்தாலும் நம்ம ஒரு பதினோரு மணிக்கு மேலே ட்ரை பண்ணுவோம் லைவ் வரத்துக்கு. முடிஞ்சால் வரேன். ஏன்னா அப்போ எல்லோரும் எழுந்திரிச்சிருவாங்கல்ல, அப்போ எல்லோரும் எழுந்திரிச்சிருவாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் ப்ரோ. நம்ம சேனலை சும்மா பார்க்காதீங்க. சஸ் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபரோ ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு லைவ் போட முடியல, லைக்கே வர மாட்டுது. என்னடா இவன் காலையிலேயே வந்துட்டேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா அதான் நான் சொன்னது தான், பதினோரு மணி மேலே கொஞ்சம் வரத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான். காற்று சூப்பராக அடிக்குது காய்ஸ். லைக் போட்டுட்டீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. இதேமாரி லைக் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னன்னு தெரில. இப்போ நம்ம சேனல் வேறு அதுவே வெறுப்பாகுது காய்ஸ். வியூவர்ஸ் சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. சுத்தமாக சுத்தமாக போகவே மாட்டுது ஷார்ட்ஸில். நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன். அது என்ன ப்ராப்ளம், எதனா ப்ராப்ளம் ஆயிடுச்சா என்னன்னே தெரில. யார் யாருக்கு யார் யார் சேனல் வச்சுருக்கீங்களோ அவங்களும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்காவது போதான்னு. எனக்கு போகவே மாட்டுது கைஸ். நானும் ஒரு நாளைக்கு என் வேலையே இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஓட்டுறது வண்டி ஓட்டுறோம், வண்டி ஓட்டும் போது கூட சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோவாவது பண்ணுவேன். இப்போ அதுவும் கிடையாது. வீடியோ நான் என்னோடய முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் வியூவர்ஸ் போனால் ஓரளவு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும்ல, என்னடா போகவே மாட்டுதே அப்படின்னா வெறுப்பாகாது. அதனால தான் கைஸ். ஆட்டோக்கார குடும்பம் என் சேனல். ஓகே ப்ரோ, நானும் சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கும், சரியா? ஆட்டோக்காரன் குடும்பம் என் சேனல், ஆட்டோக்காரன். ஓகே, நானும் சப்போர்ட் பண்ணுறேன் கைஸ். நானும் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன், நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளும் அவ்வளோ பெரிய சேனல்லாம் கிடையாது. நம்மளும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி வச்சுருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு. என்னை பொறுத்தவரை இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் ரொம்ப பெருசு தான் இல்லை? அது எடுத்துகிட்டு வர்றதுக்கே எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. எடுத்துகிட்டு வந்து என்ன பிரயோஜனம், வியூவர்ஸே போக மாட்டேது, அதான் பிரச்சனையாகுது. இப்போ நல்லா தான் போயிருந்தது மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடிலாம். அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆயிடுச்சு கைஸ், சுத்தமாக அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அதான் வெறுப்பாகுது. ஆனால் அப்பயே நான் பண்ணிவிட்டு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். பரவாயில்ல, போகலனாலும் போட்டுட்டு ஒரு நாளில் ஒரு நாள் போவோம்லன்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு இது தான், நாலஞ்சு வீடியோ வியூஸ் கண்டினியூஸாக போயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சிடும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். எங்கேருந்தோ வெளிநாட்டிலேருந்து ஒரு மெசேஜ் வருதுன்னு நினைக்கிறேன். ஹாய் ஹாய். நான் லைவ் மட்டும் போட்டால் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஓகேடி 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 குளிச்சிட்டிங்களாவா? இல்லை காய்ஸ், அது என்னங்க ஓகேடி ஓகேடி குளி குளிச்சிட்டிங்களாண்ணா? என்னை பார்த்தா டி மாதிரியா தெரியுது. ஓகேடி குளிச்சிட்டிங்களா?
இல்லை குளிக்கல, இனிமேல் தான் குளிக்கணும். இப்போ தான் ஏஞ்சேன் நான், ஆறரை மணிக்கு தான் ஏஞ்சேன். எந்திரிச்சிட்டு சரி அப்படியே லைவ் போட்டுடலாம், பன்னெண்டு மணிக்கு மேலே போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கறனால ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். சரியா? தெரியல, அது எக்ஸ் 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 எக்ஸ்னு இருக்குல்ல, அது உருதுல இருக்குது, என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல. அது மட்டும் கமெண்ட்ஸ் வந்துன்னே இருக்குது தொடர்ந்து, என்ன ஆகுதுன்னு தெரியலையே. அதே தமிழில் டைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். திட்டுறீங்களா இல்லை எதனா நல்லது சொல்ல வரீங்களான்னு புரிஞ்சுப்பேன். வாந்தி வரா மாதிரி இருக்கா? சரி, ஓகே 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 ஓகே. வாந்தி வராமல் இருந்தால் வாந்தி எடுத்துருங்க. எடுத்துட்டு இருந்தா ஏன் இதில் வந்து ஏன் சில பேர் இருக்கிறானுங்க இப்படி தான் பண்ணுவானுங்க போலுது. ஒருத்தன் வந்து கமெண்ட்ல திட்டுறான், என்னடா உங்களுக்குலாம் துரோகம் பண்ணுறேன். சரக்கு அடிக்க வரியா? சரக்கு அடிக்க வரியாவா? அந்த பழக்கம் இல்லையே. அது ஜெல்லி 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 என்ன கில்லி எப்படி ஜெல்லின்னு போட்டு வச்சிருக்க? சரக்கு அடிக்க வரியா? சரக்கு அடிக்கிறவங்க கிட்ட போய் கேட்டால் பரவாயில்ல, சரக்கு அடிக்காதவங்க கிட்ட கேட்குறீங்களே கைஸ். நம்பிட்டேன். என்ன நிஜமாக சரக்கு அடிக்க மாட்டேன். நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்ப கட்டி போங்க. நிஜமாக அந்த பழக்கம் கிடையாது. எப்பா ஜில்லுன்னு தூக்கமாக தூக்கமாக தான் வருது. இருந்தாலும் வீட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால தான் சரி வந்தாச்சு.
சரக்கு அடிக்க வரியா நம்பிட்டேன். அடித்தா அடித்தேன்னு சொல்ல, அடி அடிக்கிறதா இருந்தால் அடிக்கிறேன்னு சொல்ல போகிறேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறேன். இதில் தான் நான் பொய் சொல்கிறேன். நீங்கள் நம்புறேன்னா நம்பல நம்பலன்னா இருக்கும் கைஸ். நிஜமாக அடிக்க மாட்டேன் நான். வீடியோ மட்டும் லைக் போட்டு பாருங்கள். உள்ளங்கால் வேறு பயங்கரமாக அரியுது, என்னன்னே தெரில. அப்படியே நிற்கிது. எத்தனை எத்தனை பேர் பார்க்கலாம்? கம்மியாக தான் வந்திருக்கீங்க. ஏன்னா காலையில் எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க, டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. சரியா, நான் லைவை முடிச்சிக்கிறேன். முடிஞ்சால் அப்புறமா வருவேன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், பத்து மணிக்கு மேலே பார்க்குறேன் கைஸ். டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து லைவ் ஒன் ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு ஹாஃப் ஹாஃப் அன் ஹவரோ போட ட்ரை பண்ணுறேன். சரியா, இந்த லைவை மட்டும் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்தால் தானே பார்க்க முடியும். சரி, நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்ணியும் கமெண்ட்ஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. அதுலேயே திட்டுறது நிறையா வந்திருக்கு. ஒருத்தீங்கன்னா சரக்கு அடிக்க சரக்கு அடிக்க வரியான்னு கேட்குறீங்க, நம்பிட்டேன்னு நம்பிட்டேன்னு கேக் அடிக்கிறீங்க. காலையே உலருது காய்ஸ். போதும் காய்ஸ், லைவ் ஸ்டார்ட் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய். மயில் கத்துது காய்ஸ் எங்கேயோ. மயில் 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 சவுண்டு கேட்குது. மயில் எங்கேயோ கத்துது, எங்கே கத்துதுன்னு தெரியல. சவுண்டு மட்டும் க்ளீனாக கேட்குது காய்ஸ். சரி காய்ஸ், பாய். இது ஸ்டார்ட் கட்டாக மாட்டுது, கட்டாக மாட்டுதுங்க.
உங்கள் கம்மியாக தான் இருப்பீங்க, ஒரு முந்நூறு.